கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாற்றில் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது முருக நாயனார். சோழ நாட்டிலே திருப்புகலூரில் அந்தணர் மரபில் தோன்றியவர் முருகநாயனார். ஞானவரம்பின் தலை நின்ற இப்பெருந்தகையார் இறைவன் திருவடிக்கீழ் ஊனமின்றி நிறை அன்பால் உருகும் மனத்தார். நாள்தோறும் விடியற்காலையில் எழுந்து நீரில் மூழ்கி கோட்டுப்பூ, கொடிப்பூ, நீர்ப்பூ, நிலப்பூ எனப்படும் நால்வகை பூக்களில் உரிய பூக்களை கொய்து திருப்பூங்கூடைகளில் கொணர்ந்து தனியிடத்திலிருந்து கோவை, இண்டை, தாமம், மாலை, கண்ணி, பிணையல், தொடையல் என பல வகைப்பட்ட திருமாலைகளாக தொடுப்பார். ஆறுகால பூசைக்கும் அந்தந்த கால பூஜைக்கேற்ப தொடுத்த அவற்றை திருப்புகலூரில் உள்ள வர்த்தமானீஸ்வர திருக்கோயிலில் உள்ள சிவபெருமானுக்கு சாத்தி அர்ச்சனை செய்து திரு ஐந்தெழுத்தை ஓதி வழிபட திருஞான சம்பந்த பிள்ளையார் எழுந்தருளிய போது பிள்ளையாரை எதிர்கொண்டழைத்து வந்தார். சில நாட்கள் பிள்ளையாருடன் கூடிச் சென்று வர்த்தமானீஸ்வர பெருமானை நாளும் வழிபடும் பாக்கியம் பெற்றார். நாவுக்கரசர் சுவாமிகள் புகலூருக்கு வந்த பொழுது பிள்ளையாருடன் சென்று அவரை வரவெதிர்கொள்ளும் புண்ணியம் பெற்றார். அவர்தம் திருமடத்திலே ஆளுடைய அரசும் ஆளுடைய பிள்ளையாரும் சில நாள் உறைந்தனர். அந்நாளில் நீலநக்கர், சிறு தொண்டராகிய பெருமக்களும் அங்கு வந்து சேர்ந்தனர். அவர்களோடெல்லாம் அளவளாவி மகிழ்ந்திருந்தார். திருஞான சம்பந்த பிள்ளையாருக்கு நண்பராம் பெருமை பெற்ற முருகநாயனார் திருநல்லூர் பெருமணத்தில் நிகழ்ந்த திருமண விழாவில் கலந்து கொண்டு தங்கள் பெருமானடி நீழலில் தலையாம் நிலைமை சார்வுற்றார். இவரது குரு பூஜை நாள் வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.